Hi friends, welcome to our channel. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், இல்லை இனிமேல் தான் நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் இது உங்களுக்கான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த அஞ்சு நல்ல எண்ணங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக. Hi friends, welcome to our channel. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்கனாலும், இல்லை இனிமேல் தான் நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் இது உங்களுக்கான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னம்பிக்கை, செல்ஃப் மோட்டிவேஷன். அதாவது நமக்கு ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம இந்த லைஃப்பில் ஜெயிக்கவே முடியும். பத்து லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அவங்கலேருந்து நம்ம பத்து லட்சம் பேர்லேருந்து நம்ம பாஸ் ஆகி வர முடியுமா அப்படின்ட்டு ஒரு செகண்ட் கூட நினைக்காதீங்க. கண்டிப்பாக முடியும். பத்து லட்சம் பேரில் ஒரு ஆறாயிரம் பேர் எப்படியோ செலக்ட் ஆகிடுறாங்க. ஏன் நம்மளும் அதில் ஒருத்தவங்களா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நம்மளாலையும் ஜெயிக்க முடியும், நம்மளாலையும் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். புதுசாக படிக்கிறீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது உங்களுக்கான வீடியோ. அதாவது டிமோட்டிவேஷன். நீங்கள் பத்து மோட்டிவேஷன் வீடியோ பார்த்தாலும் ஒரே ஒரு டிமோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைண்டே டோட்டலாக அப்செட் ஆகிடும். அதாவது டிஎன்பிஎஸ்சி பற்றி நம்ம படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சர்ச் பண்ணுவோம். இந்த இந்த எக்ஸாம் எப்படி எழுதணும், இல்லை முன்னாடி எழுதினவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்ப்போம். அதில் வந்து ஒரு பத்து வீடியோ நீங்கள் மோட்டிவேஷன் வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு என்ன திரும்ப சொல்லும், ஓகே நம்மளும் கிளியர் பண்ணிடலாம், நம்மளால் முடியும், இவங்கெல்லாம் படித்து தான் வந்திருக்காங்க, ஸோ கண்டினியூஸாக படித்தா கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ண முடியும் அப்படின்ட்டு உங்கள் மைண்ட் சொல்லும். பட் ஆனால் ஏதாவது ஒரு டிமோட்டிவேஷன் வீடியோ சில பேர் போட்டிருப்பாங்க. அதாவது நான் அஞ்சு வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஆறு வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுறேன், என்னால் கிளியர் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டம் இது, பத்து லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, இதெல்லாம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, அதனால் நம்ம பண்ண முடியாது அப்படி இப்படின்னு ஒரு சிலர் கொடுக்குற வீடியோனால நம்ம நம்ம பத்து வீடியோ பார்த்து நம்ம மைண்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சது எல்லாமே டோட்டல் வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டிமோட்டிவேஷன் வீடியோ ஏதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே அதை ஸ்கிப் பண்ணிடுங்க தயவுசெய்து. அடுத்தது புதுசாக படிக்கிறவங்களுக்கு சிலபஸோ சப்ஜெக்டையோ பார்க்கும்போது அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும், படிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். திரும்ப அதை ரிவிஷன் பண்ணுறப்போ எல்லாமே மறந்து போன மாதிரி இருக்கும். என்னென்னா திரும்ப படிக்கிறோமே, ஒரு நாள் ஃபுல்லாக படு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோன்னா ரெண்டு நாள் படிப்போம், திரும்ப அதை ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு ஒரு நாள் ஆகும். என்னடா திரும்ப திரும்ப இதே படிக்க வேண்டியதாக இருக்கே, எப்போ புதுசுக்குள்ளே போகிறது அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். படிங்க. நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கிறது, நீங்கள் அஞ்சு மணி நேரம் படிச்சிங்கன்னா அது ரெண்டு மணி நேரமாக குறையும். ரிவிஷன் பண்ணுறப்ப திரும்ப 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 குறையிறப்போ அது ஆஃப் அன் ஹவரில் வந்து நிற்கும். நீங்கள் பண்ணுற ரிவிஷனில் தான் இருக்குது. அதனால் ரிவிஷனை மட்டும் விட்டுறாதீங்க. கொஞ்சமாக படித்தாலும் நல்ல ரிவிஷன், நல்லா புரியணும் நமக்கு. அந்த சப்ஜெக்ட் திரும்ப போய் பார்க்குறப்போ, ஓ இந்த சப்ஜெக்டாக, இதுக்கு இதுதான் அப்படின்னு நமக்கு புரியணும். அந்த அளவுக்கு படிங்க. அதாவது ஆழ உழுவதை விட அது அகல உழுவதை விட ஆழ உழுவுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதாவது நம்ம நிறைய படிக்கணும் அப்படிங்கிறது நிறைய விஷயத்தை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம் ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோன்னா. அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோன்னா அதில் டிப்த்தாக படிங்க. அதாவது இதுக்குள்ளே என்ன இருக்குது முழுமையாக அதை படித்து முடிங்க. அப்போனா மட்டும்தான் அது நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆகி நிற்கும். நெக்ஸ்ட்டு கண்டினியூஸாக படிக்கிறது. நம்ம ஒரு சப்ஜெக்டை எடுத்தோன்னா அந்த சப்ஜெக்டை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட படிங்க. அடுத்தது நம்ம கேப் எடுப்போம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்னு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஒரு விசேஷத்துக்கோ தவிர்க்க முடியாத விஷயத்தில் எடுக்கலாம். ஆனால் நம்ம அந்த மாதிரி கேப் எடுக்கிற சுச்சுவேஷனில் நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தது படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த மைண்டு நமக்கு அந் அவ்வளோ சீக்கிரம் வராது அதை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ கேப்பு விடாமல் கண்டினியூஸாக படிங்க. அடுத்தது இப்போ ஒன் வீக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீக்கில் இந்த சப்ஜெக்டை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் டைம் டேபிள் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த மாதிரி போடாத பட்சத்தில் நம்ம ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோன்னா அந்த ஒரு சப்ஜெக்டே ஒன் வீக்கு ஃபுல்லாக இழுன்னு இழுத்துகிட்டே இருப்போம். டைம் இருக்குது டைம் இருக்குது, நம்ம இன்னும் இதை முடிக்கல முடிக்கல அப்படின்ட்டு நம்ம இழுத்துகிட்டே இருப்போம். இப்படியே போகும்போது நமக்கு நாட்கள் தான் ஓடிட்டு இருக்க முடிஞ்சு நம்ம சப்ஜெக்ட்ஸை முடிக்க மாட்டோம். ஸோ புதுசாக படிக்கிறவங்க டைம் டேபிள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டைம் டேபிள் போட்டு படிங்க.